நடுகல் வேந்தன் ஆங்கிலேயர் தலைகளை பறவைகளுக்கு இரையாக்கியவன், துரோகிகளின் இரத்தத்தில் பூமியை சுத்தம் செய்தவன். இவர் போல் ஒரு போர் மறவனும் கிடையாது. இவரின் வீரம் கடல் சீற்றத்தை விட வலிமையானது. அவரின் புகழை பூலித்தேவன் கண்ணீருடன் பாடிய சிந்து பாடல் கூறும். இவர் போர் செய்யும் போது காற்றை விட வேகமானவர் என்று பூலித்தேவன் சிந்து சொல்லுகிறது. மாவீரன் வெண்ணிக்காலாடி மறைவு என்பது வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டியது. பூலித்தேவன் தன்னுடைய மடியில் இரத்த வெள்ளத்தில் உயிரை விட்ட மாவீரர் வெண்ணிக்காலாடி மறைவை போற்றும் விதமாக நடுகல் ஒன்றை நிறுவினார். அந்த இடத்திற்கு காலாடி மேடு என்று பெயர் சூட்டினார். பூலித்தேவன் மடியில் தன் உயிரை விட்ட மாவீரரின் வீரத்தை போற்றும் விதமாக அந்த நடுகல் இன்றும் உள்ளது.
அந்த கல்லுல அவனோட உருவத்தை செதுக்கியிருக்காங்கன்னா அவன் எதையோ பெருசா சாதிச்சிருக்கணும்.
பூலித்தேவன் மாவீரருக்கு அமைத்த முழு உருவ நடுகல் இப்போது எங்கே உள்ளது என்று தெரியுமா? வாருங்கள், வெண்ணிக்காலாடி நடுகல்லை தேடி செல்லலாம். நெற்கட்டும் செவல் ஊரின் அருகில் பச்சேரி கிராமத்தில் காலாடி மேடு என்னும் இடத்தில் பூலித்தேவன் மாவீரருக்கு நடுகல் நிறுவினார். பூலித்தேவன் வரலாற்றை பார்க்கும்போது அவர் பிறந்த சாதியினரை உயிருக்கு பயந்து அவரை விட்டு விலகி எதிரிகளின் படையில் இணைந்து கொண்டு பூலித்தேவனுக்கே எதிராக போர் செய்தார்கள் என்பது வரலாறு. பூலித்தேவன் கூடவே இருந்து போரிட்டு பல ஆயிரம் பேர் மாண்டு போனார்கள். அனைவரும் பள்ளர்குல காலாடி சமுதாய மக்கள். இப்படி பூலித்தேவனுக்காக உயிரை விட்ட எத்தனையோ வீரர்கள் காலாடி குலத்தை சேர்ந்தவர்கள். காலம் ஓடுகிறது. தமிழ்நாடு முழுவதும் சாதி சண்டைகள். அதில் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் சாதி வெறியின் உச்சத்திற்கு சென்று வெறி பிடித்த மிருகங்கள் போல காட்டு மிராண்டித்தனமான ஆடு மாடு திருடுவது, வீடுகளை சூறையாடுவது, மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாத காட்டுவாசிகள் போல நடந்து கொண்ட காலம். அப்படிதான் பச்சேரி கிராமத்தின் உள்ளே சென்று சாதி வெறிகள் மாவீரர் வெண்ணிக்காலாடி நடுகல் இருக்கக்கூடாது என்ற நோக்கில் சாதி வெறி தாக்குதல்களை நடத்துகிறார்கள். பச்சேரி மக்களும் எதிர்த்து சண்டை போடுகிறார்கள். சாதி வெறி பிடித்த கூட்டத்தில் சில பேர் மாவீரர் வெண்ணிக்காலாடி நடுகளை உடைக்க காலாடி மேடுக்கு சென்றார்கள். அவர்கள் மாவீரர் நடுகல் பக்கத்தில் செல்லும் போது திடீரென ஒரு பெரிய குழி உருவாகி அந்த குழியில் சாதி வெறி கூட்டம் மாட்டிக்கொண்டார்கள். மாவீரர் நடுகல் பக்கத்தில் கூட அவர்களால் செல்ல முடியவில்லை. அன்று பச்சேரி கிராம மக்கள் இந்த சாதி வெறி பிடித்த கூட்டம் இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் மாவீரர் நடுகல்லை அழித்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். உடனே பச்சேரி கிராமத்திலிருந்து மாவீரர் வெண்ணிக்காலாடி நடுகல்லை பச்சேரியிலிருந்து சென்ற வெண்ணிக்காலாடியார் வம்சத்தை சேர்ந்த சிலர் ராஜபாளையம் அருகில் வாழ்கின்றனர். அதனால் அங்கே சென்று மாவீரர் வெண்ணிக்காலாடியார் நடுகல்லை அங்கே வைத்து விடலாம் என்று முடிவு செய்து மாவீரர் வெண்ணிக்காலாடியார் நடுகல்லை ராஜபாளையம் அருகில் உள்ள புதுப்பட்டி என்னும் கிராமத்தில் வைத்து வழிபட்டனர். ஒரு குறிப்பிட்ட சாதி வெறி பிடித்த கூட்டம் தமிழகத்தில் தமிழர்களின் வரலாற்றை எத்தனையோ அளித்துள்ளார்கள். இப்போது மாவீரர் வெண்ணிக்காலாடியார் நடுகல் இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில் உள்ள புதுப்பட்டி என்னும் கிராமத்தில் உள்ளது. ராஜபாளையத்திலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும் வழியில் உள்ளது. ராஜபாளையத்திலிருந்து சுமார் மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து சுமார் ஐந்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கூகுள் மேப்பில் மாவீரன் வெண்ணிக்காலாடி நடுகல் என்று தேடினால் சரியான இடத்தை காட்டும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மாவீரர் வெண்ணிக்காலாடியார் நடுகல் நல்ல முறையில் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறார்கள். எந்த சாதியினர் வெண்ணிக்காலாடியாரை கொண்டாட வேண்டுமோ அதே சாதியினர் தான் வெண்ணிக்காலாடியார் ஒருவர் வாழ்ந்தார் என்று யாருக்கும் தெரியக்கூடாது என்று அழிக்க பார்த்தார்கள். வெண்ணிக்காலாடியார் வரலாறு தெரிந்தால் பூலித்தேவன் உண்மையான வரலாறு வெளியே வந்துவிடும் என்ற பயத்தில் தான் வெண்ணிக்காலாடியாரை அழிக்க பார்த்தார்கள் நன்றி கெட்ட கூட்டம். பூலித்தேவன் மாவீரர் வெண்ணிக்காலாடியாருக்கு நடுகல் வைத்த காலாடி மேடு என்ற இடம் தற்போது பராமரிப்பு இல்லாமல் உள்ளது. காலாடி மேட்டை சீரமைத்து அங்கு ஒரு சிறிய நடுகல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்று பச்சேரி கிராம மக்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். வரலாற்றில் போற்றப்பட வேண்டிய இடம்தான் காலாடி மேடு. வெண்ணிக்காலாடி மாதிரி ஒரு மாவீரர் வாழ்ந்ததாக வரலாறு சொல்லும் அப்படிப்பட்ட மாவீரர் நினைவாக இருக்கும் காலாடி மேடு என்ற இடத்தை பாதுகாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு அந்த மாவீரர் வரலாற்றை கொண்டு செல்ல வேண்டும்.
கடலுருமும் சத்தம் விதி முடிய போகுறா. கொல நடுங்கும் பேர எதிரிகள் ஏதுரா. போர்க்கதையாயிரம் இவன் பேரின்றி முடியாதே. விழுந்தவராயிரம் இறுதியில் கண்ட முகம்தானே.
விரைவில் மாவீரர் வெண்ணிக்காலாடியார் முழு வரலாறு.